ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இன்று June 6 அமாவாசை. அமாவாசை நாட்களில் நாம் இந்த தானத்தை மட்டும் முடியாதவர்களுக்கு நாம் செய்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாங்க. அதாவது காஞ்சி மகான் மகாபெரிவா அவர்கள் அவரது மடத்தில் அதிக பக்தர்கள் அவரை சந்திப்பதற்காக வரிசையில் வந்திருக்கிறார்கள். அப்படி பக்தர்கள் வரும்பொழுது அனைவருமே அவர்களுக்குரிய குறைகளையும் கெடுதல்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையுமே கூறுகிறார்கள். கூறிவிட்டு, நான் எந்த ஒரு கெடுதலும் யாருக்கும் நினைத்ததும் கிடையாது, நான் கெடுதல் செய்ததுமே கிடையாது, இருந்தாலும் ஏன் பெரியவா எனக்கு இப்படிப்பட்ட என் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்பது போல சில பக்தர்கள் மகா பெரியவாவிடம் காஞ்சி மடத்தில் வைத்து கேட்டிருக்கிறார்கள். அதற்கு காஞ்சி மகான் மகா பெரியவா, நீ எந்த ஒரு தவறும் செய்திருக்க மாட்டாய், இருந்தாலும் உனது முன்னோர்கள் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தாவங்களோ பவர்களோ பாவங்களும் தவறுகளும் செய்திருந்தார்கள் என்றால் அந்த பாவங்களும் தவறுகளும் உன்னைசான் வந்து சேரும். அதனால்தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அது அனைத்துமே நீங்க வேண்டும் என்றால் அமாவாசை நாட்களில் நீங்கள் முடிந்தவரை இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்யுங்கள். மாதம் மாதம் ஒரு அமாவாசையானது வருகின்றது. நீங்கள் முடிந்தால் இந்த ஒரு அமாவாசை இன்றைய நாளில் முடிகிறது என்றால் அடுத்து ஒரு மாதம் வரை உங்களால் எவ்வளவு பணத்தை சேமித்து வைக்க முடியுமோ அவ்வளவு பணத்தை இன்றைய நாளிலிருந்து நீங்கள் சேமித்து வைக்க தொடங்குங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும் என்பது போல காஞ்சி மகான் கூறிவிட்டு, அதற்கப்புறமாக நீ இந்த பொருட்களை எல்லாம் முடியாதவர்களுக்கு தானமாக கொடு. இப்படி நீ கொடுப்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கப்புறமாக பித்ரு சாபங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், நீ இதற்கப்புறம் தவறு செய்தால் மட்டுமே உனக்கு கெடுதல்களும் பிரச்சனைகளும் வரும். முன்னோர்கள் செய்த தவறுகளும் பாவங்களும் தீர்ப்பதற்கு நீ இந்த செயலை மட்டும் செய்து பார். கண்டிப்பாக உன் குடும்பத்தில் இதுக்கப்புறம் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் வராமல் இருக்கும் என்பது போல அவர் கூறியிருக்கிறார். காஞ்சி மகான் என்னென்ன தானங்களை கொடுக்க சொன்னார் என்று பார்த்தோம் என்றால், முதலாவதாக வெல்லம் இருக்கல்லவா, வெல்லத்தை நாம் தானமாக இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நமது வீட்டிற்கு அருகிலோ உறவினர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ நண்பர்களுக்கோ கொடுத்தோம் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. இல்லாதவர்களுக்கும் இயலாமல் இருப்பார்கள் அல்லவா ஏழைகளுக்கும், அவர்களுக்கும் வெல்லத்தை நாம் தானமாக கொடுக்கலாம். அரிசியை நாம் தானமாக கொடுக்கலாம். முடிந்தால் தெய்வீக உயிரினமான பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய பாலை நாம் தானமாக கொடுக்கலாம். அதற்கப்புறமாக நீங்கள் சீருடையை தானமாக கொடுப்பதனால் உங்களுடைய ஆயுட்காலமானது அதிகரிக்க வாய்ப்புகளானது இருக்கிறது. ஏழை ரோட்டு ஓரங்களில் இருப்பவர்களுக்கு இந்த அமாவாசை நாட்களில் நாம் உணவை தானமாக அளிக்கலாம். அதற்கப்புறமாக புதிய காலனி இருக்கல்லவா, காலனியையும் நம்ம தானமாக அளிக்கலாம். இந்த செயல்களை எல்லாம் நாம் இந்த அமாவாசை நாளில் செய்தோம் என்றால் முன்னோர்களின் சாபமானது நீங்கி விடுமாம். தேவையில்லாமல் நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும்.